ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடல் பாசி வந்து எப்போயும் நம்ம அகர் அகர் வச்சு தான் பண்ணுவோம். சேம் டேஸ்ட் அதே தான் டெய்லி சாப்பிட்றோம். இன்றைக்கி அகர் அகரை ஸ்கிப் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இரநூறு எம்எல் பசும்பால் எடுத்துக்கோங்க. நீங்கள் பேக்கெட் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அந்த பசும்பால் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கூட கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எதையுமே வந்து அடுப்பில் வைக்கலை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூடயே வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது கூட வந்து நம்ம இன்றைக்கி எந்த ஒரு எசன்ஸுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஸ்மெல்க்காக வெறும் ஏலக்காய் பவுடர் மட்டும் ஒரு ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுப்போம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை வந்து இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இதை கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருப்போம். இல்லைனா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிடும். ஒரு டூ மினிட்ஸ் இதை கைவிடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருப்போம். ஏன்னா விட்டுட்டோன்னா ஒரு பக்கமாக அப்படியே உட்காந்துடும். திக்காக ஆரம்பிக்குது. நம்ம விட்டுட்டோன்னா அப்படியே ஒரே சைடாக பிடிச்சி ஸ்மெல் வந்துடும். அந்த அடி பிடிச்ச ஸ்மெல். அந்த பால் வந்து ஹீட் ஆகுற வரைக்கும் தான் அந்த லிக்விடாக இருக்கும். கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சுனாலுமே நமக்கு இந்த மாதிரி திக்காக மாறிடும், ஹல்வா பதத்துக்கு வந்துடும். அதை வந்து நம்ம கைவிடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இந்த பதம் இருக்கும்போது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்க வேண்டியதான். இதில் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கிண்டுவேன்.
ஏன் நெய் சேர்த்துக்கிறோன்னா அப்போ தான் பேனில் வந்து ஒட்டாது. இது வந்து கார்ன்ஃப்ளவரே ஆக்சுவலாக ஒட்டாமல் தான் இருக்கும். நெய் சேர்த்துக்கும் போது இன்னும் நல்லா ஒட்டாமல் இருக்கும். ஏன்னா நம்ம சில்வர் பாத்திரத்தில் பண்ணுறோம் இல்லையா, நான்ஸ்டிக்கில் பண்ணும் போது இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். பார்த்தீங்களா, ஹல்வா மாதிரி இப்படி திரண்டு வந்துருச்சா. இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக பாயில்ட் ஆக வேண்டியதான். நம்ம ஒரு சைடு கிண்டும் போது அடுத்து எல்லாமே அப்படியே சேர்ந்து திரண்டு வருது பார்த்தீங்களா. இதுதான் கரெக்டான பதம். ஒரு ஒன் செகண்ட் இருக்கட்டும், இறக்கிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இதை அப்படியே வந்து வேறு ஒரு பிளேட்க்கு வந்து அந்த பிளேட்டில் நெய் தடவிட்டு இதை அப்படியே செட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம இந்த பிளேட்டில் வந்து நெய் தடவியாச்சு. அதில் அப்படியே இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து மெதுவாக செட் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, இதை வந்து நம்ம ஒரு பக்கம் மட்டும்தான் செட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து இதை அப்ளை பண்ணோன்னா ரொம்ப தின் லைனாக கிடைக்கும். அதனால் ஒரு சைடு மட்டும் இதை செட் பண்ணிப்போம். லைட்டாக வந்து டீஸ்பூனில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனா இப்படி இப்படி எடுக்கும் போது டீஸ்பூன் வராது, ஒட்டிக்கிட்டு வரும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை ஃப்ரோசனில் வச்சு எடுத்தாச்சு. கீழே ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தேவைப்படும். இதை வந்து ஃப்ரோசனில் வச்சோன்னா நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும், நமக்கு வந்து இது செட் ஆகிடும். அப்போ நமக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு குட்டி குட்டி பீஸாக பீஸ் போட்டுக்கலாம். எவ்வளோ ஸ்மூத்தாக கட் ஆகுது பாருங்கள். நம்ம அகர் அகர் மாதிரியே கட் ஆகுது.
பாருங்க எப்படி செட் ஆகி அந்த திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நாம் சொன்னால் தான் தெரியும் இது வந்து கார்ன்ஃப்ளவரில் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இல்லைனா சாப்பிட்றவங்க அகர் அகர்னே தான் நினச்சிப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ என்னால் சாப்பிட்டு காட்ட முடியாது, ஏன்னா நான் நோன்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு என்ன டிஷ் தேவையோ சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye.